அந்த ஊர்ல டீ கடை மொய்தீன்னா தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சில்க் சுமிதாவோட தீவிர ரசிகர். அது என்னமோ அவருக்கு சில்க தவிர வேற எந்த நடிகையும் பிடிக்காது. மத்த நடிகையெல்லாம் கழுவி கழுவி ஊத்துவாரு, டீ கிளாஸ கழுவி ஊத்துற மாதிரியே. சிலுக்கோட கண்ணுல விழுகாதவன் ஆம்பளையே இல்லைன்றது அவரோட உறுதியான நம்பிக்கை. அவ உதட்ட சுளிக்கிற ஒரு சீனை பார்க்கவே கடைக்கு லீவ் விட்டுட்டு போய் பொன்மேனி உருகுதே பாட்டி இருக்கிற மூன்றாம் பிறை அப்புறம் சகலகலா வல்லவன் போய் பார்த்துட்டு வர்ற ஆள் இவரு. வந்து நேத்து ராத்திரி அம்மானு பாடிக்கிட்டே டீ ஆத்துவாரு. கடைக்கு வாரவங்க அப்புறம் அவரோட பீவி எல்லாரும் காரி துப்புனாலும் தொடச்சிட்டு சில்க் படம் பார்க்க போறதை நிறுத்த மாட்டாரு. அவர் கடைக்கு அவரு பேரை வைக்கல, சில்க் டீ ஸ்டால்னு வச்சு புரட்சி பண்ணவரு. மத்த பாய்மார்க வந்து சொல்லி கிள்ளி பார்த்தாங்க, பாய் கடப்பேரை மாத்துங்க ஒரு மாதிரியா இருக்குன்னு. அசர்லையே இவரு, போங்க பாய் வேலையை பார்த்துக்கிட்டு, டீல கோளாறு இருந்தா சொல்லுங்க ஏத்துக்கிறேன், பேர்ல கோளாறெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு பிடிச்சிருக்கு அம்புட்டுதான். சில்க் மாதிரி திரும்ப திரும்ப நினைக்க வைக்கும் நம்ம கடை டீ, அதான் அந்த பேரும்பாரு. டீயும் அவரை மாதிரி போட முடியாது. தனியா பாத்திரத்துல பால் கொதிச்சுட்டு இருக்கும், டீ தூள் தனியா டீ ஆத்துற கோப்பையில கொதிச்சுட்டு இருக்கும். அளவா டிக்காஸ்த கிளாஸ்ல ஊத்தி அளவா பாலை சேர்த்து ஆளுக்கு ஏத்த மாதிரி சர்க்கரை போட்டு ரெண்டு ஆத்து ஆத்தி தோல்ல போட்டிருக்கிற துண்டால கிளாஸ தொடச்சு பூ கொடுத்து குடுக்கற மாதிரி டீய கொடுப்பாரு. அதான் எல்லாருக்கும் புடிச்சு போய் அங்க கொண்டாந்து சேர்க்கும். அவருக்கு புள்ள குட்டி கிடையாது, பீவி மாத்திரம்தான். எல்லாரும் கிண்டல் கூட பண்ணுவாங்க, சில்கியே பார்த்துட்டு பீவிய கவனிக்கல போலன்னு. அதெல்லாம் கண்டுக்க மாட்டாரு. பீவி வேற சில்கு வேற, அது தேவதை, பார்த்து ரசிக்கணும் பாரு. கடையில வியாபாரத்தை பெருக்கிறதுக்காக வடை போட ஆரம்பிச்சாரு. உளுந்த வடை, மசால் வடை, சமோசான்னு சாயங்காலமானா கடையில கூட்டம் சமாளிக்க முடியல. வேலைக்கு ஆள் போட்டு பார்த்தாரு. 10வது நாள் அவன் தனியா கடை போட்டுட்டான், நமிதா டீ ஸ்டால்னு. இது சரிப்படாதுன்னு யாரையும் வேலைக்கு வைக்கிறது இல்ல. ஒரு நாள் காலையில 5 மணிக்கு கடை திறக்க வந்தப்போ கடை முன்னாடி ஒரு சின்ன பையன் சுருண்டு படுத்து கிடந்தான். டவுசர் கிழிஞ்ச சட்டையோட எழுப்பி விட்டுட்டு கடை திறந்தாரு. அவன் டீ கிளாஸை எல்லாம் எடுத்து வந்து தந்தான். விசாரிச்சு பார்த்தாரு. அவனால பேச முடியல, ஊமையா இருந்தான். சைகளை தான் பேசினான். என்ன பண்ணியும் அவரால் விவரத்தை வாங்க முடியல. அவன் சொல்றது இவருக்கு புரியல. டீ கொடுத்தாரு. வாங்கி சூடா சாப்பிட்டான். பார்த்தாலே தெரிஞ்சது அவன் கொடுமையான பசியில இருந்தது. டீயை சாப்பிட்ட உடனே அவன் கண்ணுல தெளிவு வந்துச்சு. அன்னைக்கு பூரா அங்கேயே இருந்து டீ கடையில உதவி பண்ணான். வீட்டுல இருந்து பீவி கொண்டாந்த சாப்பாடுல கொஞ்சம் கொடுத்தாரு. சாப்பிட்டான். சைகையிலே கேட்டான், கிளாஸ கழுவிட்டுமான்னு. இவரும் வேணாம்னாரு. அவ அதை பத்தி கவலைப்படாம கழுவ ஆரம்பிச்சான். சரி நம்ம கூடவே இருக்கட்டும், எதுக்கும் போலீஸ்ல சொல்லி வைப்போம்னு ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போய் காமிச்சாரு. அவங்களும் உங்க கூட இருக்கட்டும், எல்லா ஸ்டேஷனுக்கும் தகவல் அனுப்புறோம், செய்தி கிடைச்சா சொல்றோம் நாங்க. மறுநாள்ல இருந்து அவர் கூடவே இருக்க ஆரம்பிச்சான். கடையில உதவியா இருந்தாலும் அவனை பத்தி ஒன்னும் கண்டுபிடிக்க முடியல. கடைக்கு வந்தவங்க சில்க் படம் போர்டுல இருக்கிறத காட்டி தெரியுமான்னு கேட்டாங்க. அவனுக்கு தெரியல. மொய்தீனை கிண்டல் கூட பண்ணுனாங்க. பாரு உன் கடையில இருக்கிறவனுக்கே சில்க்கு தெரியலன்னு பாய் சொன்னாரு. பச்சை புள்ள அவனை கெடுக்காதீங்கன்னு. இப்ப கடையில டிவி வாங்கி வச்சாரு பாய். அதுல சன் டிவி, ராஜ் டிவின்னு ஓடிட்டு இருக்கும். கேபிள் கனெக்ஷன் போட்டிருந்தாரு. ஒரு நாள் சேனல் மாத்தியில அதுல இந்தி பாட்டி ஓடுச்சு. அதுல ஜீனத் அம்மன் பாடிட்டு இருந்துச்சு.
இந்த பையன் அதை பார்த்தான். எல்லாரும் கிண்டல் பண்ணுனாங்க, டே இவன் ஜீனத்தோட ரசிகன்னு. ஆனா அவன் கண்ணுல இருந்து கண்ணீர் வழிஞ்சிச்சு. அத பாய் பார்த்துட்டாரு. அப்ப அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் கொஞ்சம் ஊமைகள் கூட பேசி பழக்கம் உள்ளவர் அங்க வந்தாரு. அவரை வச்சு அவனை பத்தி தகவல் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணாரு பாய். அதுல அவன் இந்த ஊரை சேர்ந்தவன் இல்ல, வடநாட்டை சேர்ந்தவன்னு தெரிஞ்சது. ஆனா அதுக்கு மேல ஒன்னும் தெரியல. இவரும் எப்படியாவது கண்டுபிடிச்சிடுறதுன்னு இருந்தாரு. அன்னைக்கு விநாயகர் ஊர்வலம் வந்துச்சு. பிள்ளையார கடல்ல கலக்க ஊர்வலம் வந்துட்டு இருந்துச்சு. அப்ப அவனை கவனிச்சாரு. அவன் முகத்துல சந்தோஷம் தெரிஞ்சது. அவன் சாமி கும்பிட்டான். அவன் கண்ணுல தண்ணி வழிஞ்சிச்சு. அப்ப பாய் தெரிஞ்சுக்கிட்டாரு அவன் இந்துன்றத. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை கடையை சீக்கிரமா அடைச்சிட்டு அவனை பக்கத்துல இருந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போனாரு. உள்ள போய் சாமி கும்பிட்டு வான்னாரு. அவன் சந்தோஷமா போய் சாமி கும்பிட்டான். அதுல இருந்து அவனை அங்க சும்மா இருக்கிறப்ப போய் சாமி கும்பிட்டு வர சொன்னாரு. அவனும் போயிட்டு வந்தான். கடைக்குள்ள சின்னதா ஒரு ஆஞ்சநேயர் பொம்மை வச்சுக்கிட்டான். கடைக்கு வரவங்க வித்தியாசமா பார்த்தாங்க. அவன் மொய்தீன் குடும்பத்துல ஒருத்தன் ஆயிட்டான். இப்ப அவனை தத்தெடுக்க மொய்தீனுக்கு ஆசை வந்துச்சு. ஒரு நாள் சில்க் இறந்துருச்சுன்னு செய்தி வந்தவன ரொம்ப சோகமாயிட்டார் பாய். 3 நாளா கடை திறக்கல. கடைக்கு முன்னாடி சில்க் படம் வச்சு மாலை போட்டு வச்சாரு. கடையை மூடிட்டு சில்க பார்க்க சென்னைக்கே போயிட்டாரு. போயிட்டு வந்து புலம்பிக்கிட்டே இருந்தாரு. தேவதைய அநியாயமா கொன்னுட்டாங்களேன்னு கண்கலங்க சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அப்புறம் ஒரு வழியா கடையை திறந்து சில்க் படத்தை பெருசா வச்சு பார்த்துட்டே இருப்பாரு. இப்படியே போச்சு அவர் பொழப்பு. கொஞ்சம் வருஷங்களாச்சு. அவனுக்கும் வயசு 14-15 ஆகி போச்சு. இப்ப அவனை தத்தெடுக்கணும்னா அவனுக்கு பேரு வைக்கணும். அவனும் அனுமார கும்பிடுறான். எப்படின்னு புரியல. ஆனா அவனுக்கு காதும் கேட்காது. அதனால அவனை அப்துல்னு கூப்பிட்டாலும் அண்ணாமலைன்னு கூப்பிட்டாலும் கேட்க போறதில்ல. ஆனா பாய் அவனுக்கு ராஜான்னு பேரு வச்சாரு, எல்லாருக்கும் பொதுவா இருக்கட்டும்னு. அப்போ ஒருத்தர் சொன்னாரு, பேசாம அவனை நம்ம மதத்துல சேர்த்துடலான்னு. அதுக்கு பாய் சொன்னாரு, அவன் ஒரு மதத்தை சேர்ந்தவனு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் மேல வேற மதத்தை திணிக்க கூடாது. யாரு பெத்த புள்ளையோ நம்ம கிட்ட அடைக்கலமா வந்துட்டான். என்னைக்காவது அவனோட சொந்தக்காரவங்க வரலாம். அப்ப அவங்க அவனை அவங்களோட பிள்ளையாத்தான் பார்க்கணும். அவனோட நிலைமைய நமக்கு சாதகமா பயன்படுத்திட்டோம்னு நினைக்க கூடாது. அவன் அவனாவே இருக்கட்டும்னாரு. அதுக்கப்புறம் அவன் பெரியவனாயிட்டான். பாய்க்கு வயசாயிடுச்சு. அவனே கடையை பாத்துக்கிட்டான். பாய்க்கும் கொஞ்சம் பூர்வீக நிலத்துல பங்கு பிரிச்சப்ப கணிசமான பணம் வந்துச்சு. டீ கடையை அழகுபடுத்தினாரு. முழுசா அவனையே பாத்துக்க சொல்லிட்டாரு. அவன் சம்பாதிக்கிறத அவன் பேர்லயே பேங்க்ல போட்டு வச்சாரு. வாலிப பருவம் வந்துருச்சு. அவனை பார்த்து ஒரு பொண்ணு ஆசைப்பட்டுச்சு. அது டீ கடைக்கு பக்கத்துல இருந்த காய்கறி கடை வச்சிருக்கிற ஒரு அம்மாவோட பேத்தி. அதுக்கு அம்மா அப்பா கிடையாது. இந்த பையன் செவப்பா அழகா இருக்க அவளுக்கு இவன் மேல் காதல் வந்துச்சு. இவனும் ஆசைப்பட்டான். ஆனா அந்த பாட்டி யோசனை பண்ணுச்சு, ஊர் பேரு தெரியாதவனா இருக்கிறான், வீடு கூட சொந்தமா இல்ல, நாளைக்கு பொண்ணை விட்டுட்டு அந்த ஓடிட்டான்னா பாவம் அந்த புள்ள அனாதை ஆயிடும்னு யோசிச்சுச்சு. அப்ப பாய் போய் பேசினாரு. அவன் பேர்ல ஏற்கனவே அவன் சேர்த்து வச்சிருந்த பணத்தோட மேல பணம் போட்டு ஒரு வீடு வாங்கி கொடுத்தாரு. இப்ப அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை வந்துச்சு. கல்யாணம் முடிவாச்சு. கல்யாணம் இந்து முறைப்படி நடந்துச்சு. பாய் அப்பா ஸ்தானத்துல இருந்து கல்யாணம் பண்ணி வச்சாரு. வாடிக்கையாளர்கள் எல்லாம் கிண்டல் பண்ணாங்க, உங்க முறைப்படி கல்யாணம் நடந்திருந்தா பிரியாணி சாப்பிட்டு இருப்போம்னு. அதுக்கு பாய் சொன்னாரு, அதனால என்ன, எப்படியும் ஒரு வருஷத்துல பேரப்புள்ள பிறந்துருவான், அப்ப பிரியாணி போட்டு அசத்திடலாம்னாரு. கல்யாணம் முடிஞ்சதும் அவனும் புது பொண்ணும் பாய் அப்புறம் அவர் சம்சாரம் காலில் விழுந்தாங்க. அவனை தூக்கி விட்டப்ப அவன் கண்ணுல இருந்து கண்ணீர் ஊத்துச்சு. அது என்னென்னமோ சொல்லுச்சு. அதை பார்த்ததும் பாய் கண்ணும் கலங்கிடுச்சு. அல்லாவும் அனுமாரும் உங்களை நல்லா வைப்பாங்கய்யான்னு நான் தழுதழுக்க சொன்னாரு. அவனுக்கு புரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அப்ப அவன் சாடையில சொன்னான், எனக்கு அவங்கெல்லாம் நீங்க தான்னு. இப்ப பாய் கண் கலங்கிட்டாரு, கண்ணை தொடச்சுக்கிட்டாரு. மாலாவும் வள்ளியும் ஒரே வயசு பொண்ணுங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அம்புட்டு நெருக்கம். பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ரெண்டு பேரும் ஒன்னாத்தான் போவாங்க. யாரு முதல்ல கிளம்புறாங்களோ அவங்க மத்தவங்களை போய் கூட்டிட்டு கிளம்புறதுதான் வழக்கம். ரெண்டு பேரும் வேற வேற தெரு. மாலா கொஞ்சம் வசதி, வள்ளி சாதாரணத்துக்கும் கொஞ்சம் கம்மி தான் வசதியில. வள்ளி அந்த தெருவுக்குள்ள வரும்போது சில கண்ணுக்கு யோசிக்கும், இந்த பிள்ளைக்கு என்ன சொல்லி நம்ம தெருவுலன்னு. அதையெல்லாம் வள்ளி கண்டுக்கிறது இல்ல. ரெண்டு பேரும் பள்ளிக்கூடம் போகும்போது மாலா பைய வள்ளி தூக்கிக்குவா. ஏன்னா மாலா கொஞ்சம் நோஞ்சான், ஆளு பாலிசா இருந்தாலும் அவளால முடியாது, மூச்சரிக்கும். அதுக்கு லஞ்சமா மாலா வீட்டுல இருந்து பலகாரம் எல்லாம் கொண்டாந்து தின்னு புள்ளன்னு கொடுக்கும். அது ரொம்ப டேஸ்டா இருக்கிறதுனால வள்ளிக்கும் பிடிக்கும். அதே மாதிரி மாலாவோட நோட்ல வீட்டு பாடம் எல்லாம் எழுதி கொடுக்கறது வள்ளி தான். என்னால முடியலடின்னு சொன்னவனே வள்ளி வீட்டுக்கு எடுத்துட்டு போய் எழுதி கொடுப்பா. வகுப்புலையும் பக்கத்து பக்கத்து சீட்டு தான். குசு குசுன்னு பேசி ரொம்ப தடவை டீச்சர்ட்ட அடி வாங்கியிருக்காங்க ரெண்டு பேருமே. மாலா சேட்டை பண்ணிட்டு சில நேரம் அதுக்காக முன் வந்து வள்ளி அடி வாங்கியிருக்கா. அப்ப எல்லாம் மாலா கண்ணும் கசியும், மன்னிச்சுக்கடிம்பா. வள்ளி சொல்லுவா, அதெல்லாம் பழகி போச்சு, எங்க ஆத்தா அடிக்கிற அடியில பாதி கூட இது கிடையாதும்பா. அடி வாங்கும் போது ஓவரா ஆக்சன் கொடுத்து தப்பிச்சுக்குவா. அதெல்லாம் மாலாவுக்கு தெரியாது. ஏதாவது கல்யாணம் காட்சின்னு மாலா வீட்டுல இருக்கிறவங்க கிளம்புனா மாலா வயித்து வலிக்குதுன்னு டூப் விட்டுட்டு வீட்டுல தங்கிடுவா. நைஸா வள்ளிய வர சொல்லி ரெண்டும் சேர்த்து கூத்தடிக்குங்க. அப்பெல்லாம் வள்ளி சமைப்பா. ரெண்டும் தின்னுபிட்டு சட்டியை கழுவி கவுத்துடும். தாயக்கட்டமும் பல்லாங்குழியும் பாண்டி ஆட்டம்னு தூள் பறக்கும். அம்புட்டும் வெளியே போனவங்க வாரதுக்குள்ள முடிஞ்சிரும். அன்னைக்கு நேரம் சரியில்லை. போனவங்க ராத்திரி வாரம்னு சொன்னவங்க சீக்கிரமே வந்துட்டாங்க. பூட்டின வீட்டுக்குள்ள கும்மாள சத்தம் கேட்டு யாரா இதுன்னு பாக்க மாட்டிக்கிச்சு. வள்ளிய ஒரு மாதிரி பார்த்தாங்க. என்ன புது பழக்கம் வீட்டுக்குள்ளேயெல்லாம் வந்துகிட்டுன்னு சொன்னாங்க. மாலா வீட்டு ஆளுக முகமெல்லாம் மாறி போச்சு. மக்கா நாளு மாலா வீட்டுல இருந்து கூப்பிட்டு அனுப்பியிருந்தாங்க. வள்ளி போனா அவங்க வீட்டுல இருந்த காசை காணாமா, நீ எடுத்தியான்னு கேட்டாங்க. மாலாவை காணோம், உள்ள பூட்டிட்டாங்களான்னு தெரியல. இவ இல்லன்னா அப்ப அசிங்கமா திட்டுனாங்க. நரிக்கு இடம் கொடுத்தா கிடைக்க ரெண்டு வெள்ளாடு கேக்குமாமன்னு. இவளுக்கு அவமானமா போச்சு. அப்புறம் சூடனை பொருத்தி சத்தியம் பண்ண சொன்னாங்க. காசு எடுக்கலன்னு எரியிற சூடம் மேல சத்தியம் பண்ணிட்டு அழுதுகிட்டே வீட்டுக்கு போனா. அடுத்த நாள் மாலா வள்ளிய பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட போனா. வள்ளியோட அம்மா இங்கெல்லாம் வராத, எங்களால உங்களுக்கு கஷ்டம், வேணாம்னு சொல்லுச்சு. அடுத்த நாள் பள்ளிக்கூடத்துக்கு மாலா போகையில முன்னாடி நொண்டி நொண்டி வள்ளி போய்கிட்டு இருந்தா. மாலா கூப்பிட்டோம் காதுல வாங்காத மாதிரி பள்ளிக்கூடத்துலயும் ஒன்னும் பேசல.
மாலா வலிய பேசுனா, மன்னிச்சிருடி, எங்க வீட்டுல நடந்ததுக்கு காசு எதுவும் காணாம போகல, வேணும்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே மடியில விழுக போனா. அப்ப வள்ளி அவளை தள்ளி விட்டுட்டா. ஒரு மாதிரி ஆகி போச்சு மாலாவுக்கு. அப்பதான் வள்ளியோட கால்ல சூடு போட்டிருந்தது காமிச்சா. உன் கூட பேசக்கூடாதுன்னு எங்க அம்மா சூடு வச்சிருச்சுன்னு கண்ணு கலங்க சொன்னா. ஆனா என்னால உன் கூட பேசாம இருக்க முடியாது, என்ன இனிமே உங்க வீட்டு பக்கம் வர முடியாது, நாம இங்க பேசிக்குவோம் அப்படின்னு அழுதா. மறுநாள் மாலா பள்ளிக்கூடத்துக்கு வரல. வள்ளிக்கு ஒன்னும் புரியல, தவிச்சு போனா. 3 நாள் கழிச்சு மாலாவை அவங்க சித்தப்பா கொண்டாந்து விட்டுட்டு போனாரு. அவ உள்ள வந்து உட்கார்ந்தா. ஏண்டி வரல, நானும் துடிச்சிட்டேன் தெரியுமா, என்னாச்சுன்னு கேட்டா. 3 நாளா ஜுரம், அதான் வரலன்னா. பாவண்டி நீனா வள்ளி. அதுக்கு மாலா சொன்னா, ஜுரம் தான் எங்க வீட்டுக்கு தெரியும், ஜுரத்தின் காரணம் எனக்கு மட்டும்தான் தெரியும்னா. புரியாம பார்த்தா. இப்ப மாலா காலை காமிச்சா. இவளுக்கு மாதிரியே அவ கால்லையும் சூடு இருந்துச்சு. வள்ளி அழுதுட்டா. உங்க வீட்லயும் போட்டுட்டாங்களான்னு கேட்டா. அப்ப மாலா சொன்னா, நானே போட்டுக்கிட்டேன், உன் கூட பேசுவேன்னு, என்னாலதானே நீ சூடு வாங்கின, அந்த வேதனை எனக்கும் வேணும்னு போட்டுக்கிட்டேன்னா. வள்ளியோட கண்ணுல கண்ணீர் ஆறா ஓடுச்சு. மாலாவோட கண்ணுல இருந்து இப்போ ஒரு துளி கூட வரல. வள்ளி மாலாவை அணைச்சுக்கிட்டா ஆறுதலா. அப்ப வள்ளி கண்ணுல இருந்து வழிஞ்ச கண்ணீர் மாலா முதுக நினைச்சது. அப்ப சொன்னா மாலா, நாம நம்மளை பெத்தவங்களை போல இருக்க வேணாம், நாம நாமளாவே இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.